திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இன்னைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி எல்லாமே திருநெல்வேலி மாவட்டம் தான் இருந்துச்சு. இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மக்கள் கிட்ட நீங்க வரி வசூல் பண்ணி அந்த பாலத்தை கட்டக்கூடிய காசை வந்து நீங்க செலவு பண்ணுங்க. ஏனென்றால் பிரிட்டிஷ் அரசாங்கம் குயின் எலிசபெத் வந்து பிரிட்ஜ் கட்டுறதுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க, நம்ம கிட்ட ஃபண்டு கிடையாதுன்னு சொல்லி மக்கள் கிட்ட இந்த வரியை போட பார்த்தாங்க. இதுக்கு இன்சார்ஜாக சுலோச்சனா முதலியாரும் போடுறாங்க. அப்போ Sulochana Mudhaliar என்னது இது, மக்கள் ஏற்கனவே கஷ்டத்துல துன்பத்துல துயரத்துல இருக்கிறாங்க, அரசாங்கம்னா மக்களுக்கு நல்லது செய்யணும், ஏற்கனவே நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, இது எப்படி மக்கள் கிட்ட போய் வரியா திணிக்க முடியும்னு சொல்லி ஒரு தாட் அவருக்கு போயிட்டே இருக்கு. மன வருத்தம் அடைகிறார். பிறகு அவர் வீட்டுக்கு சென்று ஒரு 2 நாட்களுக்கு அவர் மனைவி கிட்ட இந்த மாதிரி சொல்லி புலம்புறார். இந்த மாதிரி மக்கள் கிட்ட வரி வாங்குறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இது என்ன பண்ணலாம், எனக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி வடிவம்பால், அதாவது Sulochana Mudhaliar அவங்களுடைய மனைவி வடிவம்பால், இவங்க எல்லாமே உண்மையிலே ஒரு தெய்வ பிரிவுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்ப என்ன சொல்றாங்க, எதுக்குங்க மக்கள் கிட்ட போயிட்டு பண்ண, நம்மளால முடிஞ்சது நம்ம செலவு பண்ணுவோம், நம்மளே இந்த மொத்த செலவுமே நம்ம எடுத்துப்போமே, நம்ம தான் மிகப்பெரிய செல்வந்தரா இருக்குமே, பணக்காரரா இருக்குமே சொல்லிட்டு தங்கள் கிட்ட இருக்கக்கூடிய சேமிப்பு வைத்திருக்க கூட பணம், அவங்களோட கேஷ் சேவிங்ஸ், ஜுவல்ஸ், அதாவது தங்க நகைகள், தங்க கட்டிகள், இது எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, கொடுத்து நீங்க வந்து இந்த பாலம் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுங்க. அவங்க மனைவி கொடுத்த ஒரு ஊக்கத்தில் தைரியத்தில் Sulochana Mudhaliar அவர்கள் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட போய், எங்க நீங்க மக்கள் கிட்ட எல்லாம் வரி வசூல் பண்ண வேண்டாம், என்னுடைய சொந்த செலவுலேயே நானே வந்து இந்த பாலத்தை வந்து நானே ஒரு பொறுப்பெடுத்து நானே கட்டுறேன், நானே இன்சார்ஜா இருக்கிறேன்னு சொல்லி, அப்போ பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய இன்ஜினியர் கேப்டன் ஃபேபர், அப்புறம் ஹார்ஸ்லே, 2 இன்ஜினியர்ஸ் என்ன பண்றாங்க, Sulochana Mudhaliar கிட்ட கேட்கறாங்க எந்த மாதிரி பிரிட்ஜ் கட்டலாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 1000 அடி, கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி தூரம் நம்ம அந்த ஆற்று கடக்கணும். அவர் என்ன சொல்றாரு, சாதாரண பாலம் கட்டியிருக்கலாம், ஆனா அவர் அப்படி கட்டாம லண்டன்ல இருக்கக்கூடிய வெஸ்ட் மினிஸ்டர் பிரிட்ஜ், அதாவது தேம்ஸ் ரிவர், தேம்ஸ் நதி மேல இருக்கக்கூடிய லண்டன்ல இருக்கக்கூடிய வெஸ்ட் மினிஸ்டர் பிரிட்ஜ், அதுதான் லண்டனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். ஸோ அந்த மாடல்ல தான் என் ஊர்ல கட்டணும், நாங்க இந்தியர்கள், நாங்க திருநெல்வேலிக்காரங்க, நாங்க ஒன்றும் எந்த விதத்திலும் சலத்தவர் கிடையாதுன்னு சொல்லி வெஸ்ட் மினிஸ்டர் பிரிட்ஜோட அதே மாடலை இன்ஸ்பயர் பண்ணி இங்க வந்து கட்டியிருக்கிறாங்க. அதுதான் Westminster Bridge of South India அப்படின்னு சொல்லுவாங்க.